ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறக்கக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமிக்கு பிறகு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே ராமநவமி அன்னைக்கு நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளெல்லாம் செய்யலாம் அப்படின்னு, மனுஷனா பிறந்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே இந்த அஷ்டமி நவமி இது மாதிரியான நாட்கள் எல்லாமே எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இல்லை அப்படின்னு தாங்க எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஷ்டமி நவமி இது எல்லாமே நல்ல நாள் தான் அப்படின்னு மனுஷனுக்கு கடவுள் எடுத்துக்காட்டுறதுக்காக தாங்க அந்த நாராயணனே அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனாகவும் நவமி அன்னைக்கு ராமராகவும் அவதரித்து காட்டியிருக்கிறாரு. அதனால யாரும் பயப்படாம இந்த அஷ்டமி நவமி திதிகளில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பிச்சு செய்யலாங்க. கடவுளோட பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதுவும் இந்த 2025 வருஷத்துல ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ராமநவமி வந்து வருதுங்க. அப்போ இதை பற்றியும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த வருஷத்துல வரக்கூடிய ராமநவமிக்கு நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா செல்வம் அப்படிங்கிறது அதிகமாக சேருங்க. ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:08 ஆரம்பிச்சு ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 வரைக்குமே நவமி திதி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நவமி திதியை கணக்கில் வச்சு வழிபாடு செய்யறவங்க எல்லாருமே ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமியை வந்து கொண்டாடலாங்க. அதுவே ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூச நட்சத்திரம் ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10:48 தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி காலையில் 10:31 வரைக்குமே அமைந்திருக்குதுங்க. அப்போ நட்சத்திரத்தை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் இந்த நாளில் செஞ்சுக்கலாங்க. ஏன்னா ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா திதியை கணக்கு வச்சும் நட்சத்திரத்தை கணக்கு வச்சு தாங்க வழிபாடு செய்கிறதாங்க. அதனால தான். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான நாளை சூஸ் பண்ணி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த நவமி திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா இன்னுமே சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் வந்து திருமணமாகாத பெண்கள் விரதம் இருந்து நீர், மோர், பானகம் இது எல்லாமே பெருமாள் கோவிலில் தானமாக கொடுத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது அமையுங்க. அப்போ மறக்காம இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா திருமணம் நடக்குங்க. இந்த ராமநவமி நாளில் பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முக்கியமான யோகா பலனை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை வீடு குடி போகிறது, வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கூட இந்த நாளில் வந்து நம்ம நடத்தலாங்க. இந்த ராம நவமியை எல்லா நாடுகளிலுமே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. அதுவும் இந்த ராமநவமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில இருக்கக்கூடிய கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பூஜைகள் செய்யப்பட்டு கொண்டாடப்படுதுங்க. முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் கவலையே பட வேணாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இல்லை ஆஞ்சநேயர் கோவிலில் கூட இந்த ராமநவமியை வந்து ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவாங்க.
அதுலேயாவது போய் கலந்துக்கோங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையோ இல்லை நெய்வேத்தியத்தையோ வாங்கி கொடுங்க. ராமனோட அருள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியின் திருவருளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் வந்து விரதம் இருந்து அன்றைக்கி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ராமரோட சிலை இல்லைன்னா ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சு பூ வச்சு நீர், பஞ்சாமிர்தம், பழம் இதெல்லாமே நீங்கள் நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழம், இனிப்பு வகையான பால் பாயாசம், பானகம் இது எல்லாமே ரொம்பவே விசேஷமானதுங்க ராமருக்கு. அன்னைக்கு ராமநாமத்தை வந்து நம்ம 108 முறை இல்லைன்னா 1008 முறை கூட சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இல்லை எழுதக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு 108 முறையோ இல்லை 1008 முறையோ எழுதலாம். ஸ்ரீ ராமபிரானோட முழுமையான பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராமபிரானை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளோட தச அவதாரத்திலேயே ஏழாவதாக வரக்கூடிய அவதாரம் தாங்க இந்த ஸ்ரீ ராம அவதாரம். ஒரு தெய்வம் வந்து மனிதனை பிறந்து பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் சோகங்களையும் கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு முக்கியமான உயர்வான அவதாரம் தாங்க இது. தச அவதாரத்துல அதிகமான மக்கள் போற்றி வணங்கக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தை தான் நாம வருஷம் வருஷம் ஸ்ரீ ராமநவமியா கொண்டாடுறோம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அவதரித்தது சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதத்துல வளர்ப்பிறையில வரக்கூடிய நவமி திதியை தான் நாம ராமநவமியா புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டு கொண்டாடப்படுதுங்க. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தான் திரேதா யுகத்தில் ஸ்ரீராமர் அவதரித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ரவிக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்துல பிறந்தவருங்க. ராமரோட அவதாரம் பார்த்தீங்கன்னா பலரோட சாபத்தை வந்து தீர்த்திருக்குதுங்க. ஆமாங்க, சபரி, அகலிகை இப்படின்னு இன்னும் பல பேரோட சாப விமோச்சனம் கொடுத்ததுமே இந்த ராமபிரான் தாங்க. சிவபெருமானிடம் பல வரங்களை வாங்கி ராவணன் வந்த தேவர்கள், முனிவர்கள், மனிதன் இப்படின்னு எல்லாரையுமே ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருந்தாரு. இந்த ராவணனை அழித்து எல்லோருமே காப்பாத்துறதுக்காக தாங்க ஸ்ரீ ராமபிரான் அவதரித்திருக்கிறாரு. ராவணனை அழிக்கிறதுக்காக அவதரித்த ராமருக்கு வந்து கரெக்டான டைம் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த ராவணனை வந்து அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாருங்க. அதனால இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமையில ராமநவமி வர்றது இன்னுமே கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ராமரை வணங்குறது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய நோய், தோஷம், துன்பம் இது எல்லாமே நீங்கி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரதுனால பார்த்தீங்கன்னா ஞாயிறுக்கு வந்து சூரியன் அப்படிங்கிற இன்னொரு பெயருமே இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூரிய வம்சத்தில் பிறந்த ராமருக்கு ஞாயிற்றுக்கிழமையில இந்த ராமநவமி வரது ரொம்பவே சிறப்பானதாக இருக்குங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ராமநவமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மிதுன ராசியில மிருக சீரிஷம் 3, 4ஆம் பாதங்களும், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அடக்கியிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா புதன், சனி பகவானும் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து ராகு, சூரியன், சுக்கிர பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. அயனசயன போகஸ்தானத்துல குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாங்க. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/4 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராமநவமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையுமே நன்மை அப்படிங்கிறது கிடைக்குங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகமாக தோணும். ரொம்ப நாளாக உங்களை விட்டு பிரிஞ்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த டைமில் வந்து நீங்கள் மீண்டும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப நாளாக பார்க்காம இருந்து இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு வாய்ப்பு மூலியமாக பார்த்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது அமைங்க. கூடவே அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயின் சஞ்சாரத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீணா மனக்கவலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த டைமில் அதிகமாக அலைச்சல் மூலியமாக பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு உங்களால் சாப்பிட முடியாத சூழ்நிலையில உருவாகும். அதனால பார்த்தீங்கன்னா உடல்நிலையிலையும் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வந்துட்டு போகுங்க. அதனால கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றதுக்கு பாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் மனக்கசப்பு, சண்டை சச்சரவு இதெல்லாமே கூட வந்துட்டு போகுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வருகை மூலமாக பார்த்தீங்கன்னா செலவுகள் அப்படிங்கிறதும் அதிகமாகுங்க இந்த மாதத்தில். அப்போ கரெக்டாக செலவுகளை வந்து நீங்கள் கரெக்டாக பட்ஜெட் போட்டு செய்யறது மூலியமாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை வந்து தவிர்த்துக்கலாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தொழிலில் வந்து நீங்கள் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா இந்த மாதத்துல வந்து கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோட பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்க முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா செய்யுங்க. இல்லைன்னா பெரிய நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவைங்க. அத்தியாவசியமான கடனை தவிர தேவையில்லாத கடன் வாங்கினீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வந்து அதிகமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, மேலிடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகள்லாம் கொடுத்து அதிகமான வேலைகளை வந்து உங்களை உட்கார வைக்க போகிறாங்க. அப்போ ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுவே பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல்லாம் உண்டாகும். அதனால தேவையில்லாத இடத்துக்குலாம் நீங்கள் போக வேணாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபம் ஏற்பட போகுது. வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்ல வந்து சூப்பராக இருக்கலாம். அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களின் உதவியில உங்களுக்கு இந்த டைம்ல கிடைக்குங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக யோசிச்சு செஞ்சுக்கோங்க. படிப்பு விஷயத்துல வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. எக்ஸாம் ஏதாவது எழுதிருக்கீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் காத்திருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் உங்களோட பேச்சின் திறமை மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. மேக்சிமம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலுமே அதில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிய முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேணாங்க. அது எல்லாமே இப்போ வந்து டிலே ஆகும். எதிர்பார்த்த இடத்துல வந்து பண வரத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. இதுவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. பண வரத்து கூட உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகுங்க. உழைப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சின்ன சின்னதாக குறைபாடுகள்லாம் வரலாம். அதனால உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எங்கேயாவது டிராவல் போகிறதுக்கான சூழ்நிலை வருது அப்படின்னா உங்களுக்கு வீண் செலவுகள் தாங்க அது எல்லாமே. அப்போ மேக்ஸிமம் இந்த டிராவல் விஷயத்தை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம்ல தொழில் வியாபாரத்தில் திடீர்னு தடைகள்லாம் ஏற்படுங்க.
அதனால் வியாபாரத்தில் வந்து நீங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுத்து வைக்க வேணாம். உங்களுடைய கஸ்டமரை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக உழைக்கணுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய டைமுங்க இது. ஏன்னா தேவையில்லாத மேலதிகாரிகள் கிட்ட இல்லைன்னா கூட வேலை செய்கிறவங்க கிட்டலாம் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க ராமநவமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வந்து வணங்குறது மூலியமா கஷ்டங்கள் குறையுங்க. காரிய வெற்றி, நன்மை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோடு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.